அந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருச்சிற்றம்பலம். சோமவார விரதத்தை பற்றி அகத்திய முனிவர் சொன்னதை பற்றி பார்க்கலாம். உக்கிரவர்மன் வந்து மதுரையை ஆண்டு வந்தான். அவன் வந்து நேர்மையா ஒழுக்கமாக ஆட்சி புரிந்து வந்தான், செங்கோல் ஆட்சி புரிந்து வந்தான். ஆனால் அவனோட காலத்துல கூட கோள்கள் நிலைத்திருந்து மேகங்கள்லாம் மழை பொய்யாது போன இதனால் பயிர்கள்லாம் கருகி போச்சு. சேர சோழ பாண்டிய நாடுகள் மூன்றுமே வந்து வறுமை பிடியில இருந்தது. இந்நிலை கண்டு மூவேந்தர்களும் இந்நிலை மாறிட பரிகாரம் வேண்டி தென் திசையில அகத்திய மாமுனிவர் வந்து தவம் பண்ணியிருக்காரு. அவரை போய் எல்லாரும் பார்க்குறாங்க. அகத்தியரை பணிந்து தங்கள் நிலைமைகள்லாம் எடுத்து கூறுறாங்க சேர சோழ பாண்டியர். அப்போ மூவேந்தர்கள் மனக்குறைய உணர்ந்த அகத்திய மாமுனி என்ன பண்றாரு, கிரக நிலையை வந்து கவனமா ஆராய்ந்து பின் சேர சோழ பாண்டியரை இனி மழை பொய்வ பொய்வதற்கான இதுவே இல்லை, பன்னிரெண்டு வருட காலம் கிரகச்சாரப்படி இனி வரும் பன்னிரெண்டு மா வருடங்களுக்கு மழை பெய்யாது. எனவே மழைக்கு அதிபதியா இருக்கும் தேவர்களை நீங்க முறையிடுவது தான் சால சிறந்தது, நீங்க போய் அவங்ககிட்ட கேளுங்க அப்படின்றாரு அகத்திய மாமுனிவர். அப்ப வந்து எல்லாரும் சொல்றாங்க மூவேந்தர்கள், பெருமானே நாங்கள் இந்திரனை கண்டு வர தேவலோகம் எவ்வாறு சென்றிட இயலும், நாங்களோ சாதா மனித பிறவி அப்படின்னு மூவேந்தர்களும் அகத்திய பெருமானிடம் என்ன கேட்குறாங்க. அது கேட்டு அகத்திய பெருமான் சொல்றாரு, சோமவார விரதத்துல நீங்க மூவரும் அனுஷ்டித்து அந்த வெள்ளியம்பல வாணரை வழிபட்டு அவரின் திருவருளை பெற்றால் நீங்கள் வானவெளி தனிலை சென்றிட இயலும் அப்படின்னு சொல்றாரு அகத்திய மாமுனி. குருமுனியாம் அகத்திய பெருமான் வந்து சோமவார விரதத்தோட அனுஷ்டான முறைகள் எல்லாத்தையுமே விளக்கி கூற துவங்கினார். தேவாதி தேவர்களுக்கெல்லாம் சிறந்தவர் சிவபெருமான். சிறப்புடைய சக்திகள் வாய்ந்த சிறந்த சக்தி உமையம்மை. சிறப்பான விரதங்கள் அனைத்திலும் சிறந்த விரதம் சோமவார விரதமாகும். இவ்விரதம் வந்து சோமசுந்தர பெருமானுக்கு உரியதாகும். இறைவன் உமையோடு இருந்து இணைந்திருப்பதால் சோமன் என்றே போற்றப்படுகிறார். மதுரையம்பதியில் இந்த சோமவார விரதத்தை நோற்பது ரொம்ப நல்லது. அதுவும் அமாவாசையோடு கூடிய சோமவார விரதம் இருக்கும்போது பெரும் பயன் கிட்டும். ஏன்னா அகத்திய மாமுனி வந்து சோமவார விரதத்தை மேன்மையை விளக்குறாரு. சோமவார விரதத்தின் மகிமையை அகத்திய பெருமான் மூலம் கேட்ட அந்த மூவேந்தர்களும் அவரை பணிந்து வணங்கி விடைபெற்று மதுரைக்கு வந்து சேர்ந்தனர். பின் பொற்றாமரை குளத்துல நீராடிட்டு பின் சோமசுந்தரேஸ்வரரையும் அன்னை மீனாட்சி அம்மையும் மனதார துதித்து வணங்கி சோமவார விரதத்தை மேற்கொண்டு அதனை முறைப்படி செய்து முடித்தனர். சோமவார விரத பலனை பெற்ற சேர சோழ பாண்டியர்கள் வான்வழியே சென்று தேவலோகம் சென்று தேவ இந்திரனை வணங்கி அவன்கிட்ட வந்து மழை பெய்வதை பற்றி பேசுறாங்க. சில நிகழ்வுக்கு பிறகு இந்திரன் ஆணையின் பெயரை பாண்டிய நாட்டில் மாதம் மும்மாறி பொய்ய தொகுது. பெருமழை காரணமாக நாட்டில் ஆறு, குளம், ஏரி, மா வாவி, மடு என அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி வழிந்தது. இறைவன் சோமசுந்தர பெருமானின் பேரருளால் பாண்டிய நாடு பசுமை வளம் பெற்று பொலிவுற்றது. நன்றி, வணக்கம்.